டேய் தம்பி, சீக்கிரம் ஆளை ஏத்துடா. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்திருக்கோம். பஸ்காரங்க பார்த்தாங்கன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க.
எதுக்குண்ணே இங்கே வந்த? அப்புறம் பஸ்காரங்க நம்மகிட்ட சண்டைக்கு வந்துட போகிறாங்களே.
எத்தனை நாள் தாண்டா உனக்கும் தண்ட சம்பளம் கொடுக்கறது? வண்டியும் ஓட மாட்டேங்குது. அதுக்கு மேலே தான் எனக்கு இப்படி ஒரு முடிவு. ஆளை ஏற்று, சீக்கிரம் டக்குன்னு கிளம்பிடுவோம். இவ்வளோ கூட்டத்தை பார்த்தாங்கன்னா பஸ்காரங்களும் மிரண்டுறாங்க, இவ்வளோ கூட்டத்தை ஏற்றிட்டு போயிட்டாங்களேன்னு. அதனால் ஏற்று, இன்னைக்கு எல்லாம் இவங்களை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போவோம். டிக்கெட்டை மட்டும் சேர்த்து வாங்கிடு.
என்ன இடத்துக்கு கூட்டு போக போற நீ? என்ன பறக்க கூட்டு போக போறியா? கூட்டு போகிறேன் கூட்டு போகிறேன்ட்டு இருக்க.
ஃபஸ்ட் எல்லாத்தையும் ஏற சொல்கிறா பாடுறா. இப்போ போய் பறக்கிறோம் பாடுறா நம்ம. இத்தனை நாள் நீ பறக்கல, ரெக்க எல்லாமே உன்னை பறக்க வைக்கிறேன் பாடுறான்னு. என்னடா மூட்டை முடிச்சுலாம் நிறையா தூக்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் வெயிட்டு தாங்குமான்னு தெரியல. பறக்கிறப்ப வண்டி பெல்ட் அடிக்காம இருந்தால் சரி. சரி, ம். பெரிய பெரிய பேக்கெல்லாம் தூக்கிட்டு வராங்களே. இந்த லேடிஸ் லாஸ்ட்டாக ஏறுது பாரு. ஏதோ சாப்பாட்டுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்துருவோம்னு நினைக்கிறேன். அதை மட்டும் வாங்கி தனியாக வச்சுக்க.
எல்லாம் ஏறிட்டாங்க, வண்டி ஏறு, வண்டி எடுக்கா நின்றுட்டு இருக்க. பின்னால் வண்டிக்காரங்க நிற்கிறாங்க. அப்புறம் இங்கிட்ட இருந்து பஸ்ஸுக்காரங்க வந்தாங்கன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. ஒரு வழியாக வண்டி எடுக்க போகிறோம், எடுத்தாச்சு. நீ அந்த பறக்கிற இடத்துக்கு கூட்டு போய் காட்டு, எப்படிதான் பறக்கிறேன்னு நானும் பார்க்குறேன். ஐயோ, எல்லாம் சீட்டு பெல்ட்டாக போட்டுக்கோங்கய்யா. அப்புறம் இப்படி ஆக்கிட்டேன் அப்படி ஆக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதாக இருந்தாலும் இந்த வண்டி ஓட்டுறான் பாரு, அந்த ஆள் தான் காரணம்.
என்னடா தம்பி பேச்சு பார்க்கல அந்த ஆள் இந்த ஆளுங்கிற, ஏண்டா கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கலாம்லடா. ஏப்பா நீ தாண்டா நீ எல்லாம் இப்படி பேசுவ, மரியாதையே கொடுக்க மாட்டேன். நான் பாரு இப்போ என்ன வந்துட்டேன்னு ஒன்று பாரு, பேசிட்டே நேரம் அங்கே போயிருப்பேன். இந்த சைடு தான் நம்ம போக வேண்டியது இருக்கு. நீங்கள் தள்ளி பாரு, வண்டி போய் எப்படி பறக்குதுன்னு மட்டும் பாரு. நீயே மிரளுவேன்னு எப்படி இப்படி மேஜிக் பண்ணுறேன்னு. வந்துட்டோம் வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம்.
போய் ஃபஸ்ட்டு பறக்க வையவா பார்ப்போம். சும்மா பேசிக்கிட்டே இருக்க. ஐயோ, எல்லாம் கரெக்டாக கம்பி கிம்பியெல்லாம் பிடிச்சி உட்காந்துக்குங்கய்யா. இந்த ஆள் வேறு மண்டை கோணையும் போய் திட்டுறான். என்னையா பறக்கிறேன் பறக்கிறேன்னு ரோட்டில் தான் போயிட்டுருக்க, பறந்தம்மா இல்லையே.
இப்படியே இப்போ எப்படி பறக்குதா வண்டி பாரு. அந்த இடத்துல அப்படியே தூக்குது பாரு. கயிறு இல்லை, கம்பி இல்லை, மாயம் பாத்தியா எப்படி தூக்குது பாரு வண்டி. எவ்வளோ உயரத்துக்கு போயிட்டோம் பாரு. இப்போ பத்து நூறு அடிக்கு மேலே போயிட்டோம் நம்ம. இனி அடுத்து இன்னும் ரொம்ப தூரம் போவோம்.
ஐயோ ஆமாயா, பறக்குது. ரோட்டில் தான் போயிட்டு இருந்தா திடீர்னு எங்கே வந்து எப்படி பறக்குன்னே தெரில. அது பாட்டுக்கு பறந்து போயிட்டுருக்கே, எனக்கே தலையை சுற்றுது. திடீர்னு கீழே கீழே விழுந்துடாத. கீழே விழுந்து எதுவும் ஆச்சு எல்லாத்துக்கும் இந்த ஆள் தான் காரணம்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பார்த்துக்க.
இல்லை, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு நீ இருக்கணும், நான் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும்ல. வண்டி எங்கே போச்சு, எப்படி விழுந்துச்சு, என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த அளவு மாயாஜாலமாக வண்டி எடுத்து வந்துக்கிட்டு இருக்கேன். பாரு, அங்கிட்டலாம் எவ்வளோ பெரிய காடெல்லாம் தெரியுது பாரு, பச்சை பசேன்னு. இன்னும் நம்ம போகணும். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு பத்தா பத்து லட்சம் அடி இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கு மேலே இருக்குமான்னு தெரில. எவ்வளோ தூரம் போயிட்டுருக்கு பாரு. அப்பா, ஒரு மேலெல்லாம் டீ கடையெல்லாம் இருக்குமான்னு தெரில. டீயாக குடிக்கிறதுக்கு இல்லை எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்களாடா? அது ஸ்டவ் இது வந்தவங்க.
மேலே என்ட்ரன்ஸ் எப்படின்னு இருக்கும்? அண்ணே டயர் ஒரு மாதிரி ஆடுதுண்ணே. நல்லா பிரேக்கை போட்டு வச்சுக்கோ, ஹேண்ட் பிரேக்கை. ஆடு கீழே பெல்ட் அடிச்சிட போகுது. ஏற்கனவே இன்னொரு பையனை கூட்டியாந்து இப்படி தான் பஸ்ஸில் கமுந்து விட்டியாம்மா. அதான் சொன்னேன், அந்த ஆள் கூட பார்த்து போடா, திடீர்னு மேலே பறக்க கூட்டி போகிறேன், எங்கேயோ கூட்டி போகிறேன்னு எங்கேயாவது போய் தள்ளி விட்டுருவான்னு. ஆ வந்துருச்சுண்ணே. என்னண்ணே இவ்வளோ பெரிய குரங்கு ஆடிக்கிட்டு இருக்கு? ஒரிஜினல் குரங்கானே அது, கிங்காங் மாதிரி இருக்கு.
ஒரு வழியாக வந்தாச்சுடா தம்பி இடத்துக்கு. அங்கே வேறு ஏகப்பட்ட டாஸ்க்கு. இந்த டாஸ்க் எல்லாத்தையும் நம்ம முடிச்சு போனால் தான் போய் கடவுளை பார்க்கலாம் பார்த்துக்க. இல்லைன்னா பாதியிலே விழ வேண்டியதான். எவ்வளோ பெரிய குரங்கு பற்றியா நம்மளை வழி வர வைக்கிறதுக்கு வரவேற்புக்கு நிற்கிது குரங்கு. இனி அந்த சைடு பாரு, கட்ட கட்டமாக கீழே இறங்கி ஏறுது பாரு. அதில் தான் ஃபஸ்ட்டாக போகணும். நான் போய் கீழே இறங்கி பார்க்குறேன். என்ன இறங்கி நான் பார்க்குறேன். ரெண்டாவது நீங்களாம் வாங்கல, வண்டி எடுத்துகிட்டே போயிடுவோம். இந்த குரங்கை தாண்டி எப்படி போகிறதுன்னு தெரில. இறங்கி பார்க்கட்டா? அந்த இடம்லாம் எவ்வளோ மோசம் பாரு. ஐயோ, எவ்வளோ பெரிய குரங்கு பாடுறா. வானத்துக்கு பூமிக்கு தவுற மாதிரி துவைக்கிட்டு இருக்கு. இதுக்கிட்ட இது கால்கிட்ட மாட்டினோம்னா சட்னி ஆக்கி இட்லி சாப்பிட்ரும். அதனால் நம்ம வண்டி எடுத்துட்டு சைடில் விட்டு கிளம்புவோம். அந்த டாஸ்க்கை முடித்து அதுக்காகிட்டு எப்படி எப்படியோ போகணும். போயிடலாம் எப்படியாவது. இவர் அங்கே பெரிய வீலெல்லாம் சுற்றிட்டு இருக்குடே. எப்படி தப்பிச்சு போய் லாஸ்ட்டில் எப்படி உங்களை கொண்டு போய் கீழே விடுவோமோ தெரில. உயிரோட விட்றனா இவன் எப்படி விட்றானோ தெரிலடா தம்பி. எல்லாம் க கவனமாக பிடிச்சிக்கோங்கடா.
ஐயோ பார்த்துனே, எங்கேயா கவுத்தி விட்றானே. ஆரம்பத்துலேயே இப்படி க உக்கிற மாதிரி நிற்கிறியே, பார்த்து ஓட்டியா? இல்லை நான் ஓட்டட்டா வண்டி? எனக்கு வேறு ஓட்ட தெரியாதே வண்டி. உங்களை இவ்வளோ நாள் வந்திருக்கேன், அந்த வண்டியை பழகி விட்டுருக்கேன் இல்லையா? நீ பாட்டுக்கு ரெஸ்ட் எடுப்ப பாட்டுக்கு இல்லை, நான் ஓட்டுவேன்ல.
இப்போ பாடுறா வண்டி எப்படி போகுதுன்னு. கீழெல்லாம் விட்டுற மாட்டேன், பயப்படாத. சல்லு சல்லுன்னு போகிறோம். அந்த சைடு போய் அடுத்த டாஸ்க்கை முடிக்கிறோம். கிளம்பி போய்கிட்டே இருக்கோம். சாயந்தரம் இருட்டுறக்குள்ளே அவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் விட்டுறோம். அமௌண்ட்டை மட்டும் கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோ. யார் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கான்னு அமௌண்ட்டு தராமல் விட்டுற போகிறாங்க. ஏன்னா தர அமௌண்ட்டு டீசலுக்கே பத்தாத, அப்புறம் நமக்கு சம்பளம் வேறு வேணும் பார்த்துக்க. அதனால தான் வேறு வண்டி ஆடுது. நல்ல சைடு சைடும் அந்த கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா வண்டி கீழே வந்துடும் நினைக்கிறேன். என்னடா ஏற்றிருக்காங்க லக்கேஜ், இவ்வளோ லக்கேஜ் ஏற்றிருக்கீங்க மேலே, ஏதோ பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. என்ன கொண்டு போகிறாங்க, எங்கே போகிறோன்னு தெரியாமல் ஏறிட்டாங்க போட்டுருக்கு. நம்மளும் கொண்டாந்து இங்கே தள்ளிட்டோம். எல்லாம் கதறுவாங்க. என்ன எல்லாத்துலேயும் ஃபோனை வாங்கி வச்சுக்கலாம் தம்பி, போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட போகிறாங்க. அவ்வளோதான், அப்புறம் நம்மளுக்கு பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க பார்த்துக்க.
இது என்னென்ன மேலுலகமானே? மேலுலகத்தில் ஒருத்தனை ஆளை காணோம். பார்த்து போயா, இடிச்சிட போகுது. பெரிய கட்டமாக சுற்றிட்டு இருக்கு. என்னைய கூப்பிட்டு போனா நீ ஒத்தையில போயிட்டே இருக்க.
ஏண்டா நம்ம வண்டி அது, நான் இறங்கினா நீயாவது பாதுகாப்பு இருக்கணும் உங்களுக்கு. நானும் வந்து நீ வந்து என்னையும் கழட்டிட்டு இங்கேருந்து கீழே இறங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இல்லை வண்டியே தள்ளிட்டு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் இப்போ பாரு அண்ணன் எவ்வளோ ஒரு மூளையாக செயல்பட்டு எப்படி வண்டியை கொண்டு போகிற மட்டும் பார்த்துக்கோ. சல்லுன்னு பாரு, பாத்தியா சுற்றுறப்பவே போயிடணும். எப்படி எப்படி வண்டி நீ கொண்டு போயிட்டு பார்த்தியா? நீ கொண்டு போய் அப்பாடி ஒரு வழியாக நிறுத்தியாச்சுடா. நீ அடுத்து இந்த மாதிரி நிறுத்தி அந்த ஒரு பில்லரே இல்லாமல் இருக்கு பாரு ரோடு, அதில் கொண்டு போகணும். அதில் கொண்டு போனால் தான் நமக்கு நிம்மதி. அடுத்தவங்ககிட்ட என்ன டாஸ்க்கோ தெரில. எல்லாத்தையும் முடிச்சு போக அதே மாதிரி ஒரு இடத்துலலாம் கொண்டு போய் கீழே அதை வந்த இடத்துல கொண்டு போய் விட்டுருந்தான். எவ்வளோ காசு வாங்க முடியுமோ வாங்கிக்க அவங்க கிட்டலாம்.
ஐயா டிக்கெட்டு வாங்குவாங்கிற, காசு வாங்குவாங்கிற, காசு வாங்குற கரெக்டாக கொண்டு போய் விட்டுறியான்னு தெரியலையே. எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துரு. இன்னும் எந்த டாஸ்க்கெல்லாம் முடிப்ப? இவ்வளோ நேரம் நின்றுட்டே இருக்க, வண்டி எடுத்து கிளம்பு.
இன்னும் எந்த டாஸ்க்கும் இல்லைடா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. யாரும் எதுவும் ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்களான்னு பாரு, பிடிங்கி சாப்பிடுவோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தெம்பாக ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அடுத்த இடத்துக்கு.